ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்துருக்கீங்கன்னா திருவலிதாயம் என் அப்பன் ஈஸ்வரரை பார்க்க வந்திருக்கோம். எனக்கு வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாகவே காலையிலேருந்து இருந்தது. அதனால் கோயிலுக்கு போகணும்னு தோணுச்சு. டக்குன்னு வந்து சரி நம்ம திருவலிதாயம் போகலாம் ஈஸ்வரர் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சுமார் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது. இது குரு பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஜானகி சாபத்தில் பரத்வாஜர் கருங்குருவி வடிவத்தில் பூஜை பண்ணதா வரலாறு. அந்த கருங்குருவி பெயர் தான் வலியன். வலியன் பூஜை செய்யப்பட்டதுனால வலிதாயம் என பெயர் வந்தது. இது தொண்டை நாடு முப்பத்தி ரெண்டு சிவதலத்தில் இது ஒரு சிவதலம். ஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமி பாடல் பெற்றது. சூரியன், சந்திரன், ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்காங்க. குருவோட அருள் இருந்தால் தான் இந்த கோயிலுக்கு வந்து வர முடியும். அதே மாதிரி குருதோஷம் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வந்து போனாலே போதும், பரிகாரம் வந்து எதுவும் நம்ம செய்ய வேண்டியதில்லை. வந்தாலே வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐதீகம். நானும் எவ்வளோ நாள் வரணும் வரணும்னு நினைப்பேன். ஆனால் என்னால் வர முடியாது, தடங்கள் ஏதாவது ஒன்று வந்துடும். ஆனால் இன்றைக்கி நான் போயே ஆகணுன்ட்டு ஒரு முடிவில் கிளம்பிட்டேன். அதே மாதிரி ஈஸ்வரரையும் பார்த்துட்டேன். கூட்டம்லாம் அவ்வளோவா இல்லை, கொஞ்சமாக தான் இருந்தது கூட்டம். வியாழக்கிழமை தான் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குமா. நாங்களும் பொறுமையாக வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டோம். அப்பன் ஈஸ்வரரை பார்த்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புளியோதரை பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம். காலையில் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய புறாக்கள் வருமா. ஆனால் நாங்கள் போனது வந்து ஈவினிங், அதனால் ஒரு ஒன்று ரெண்டு புறாக்கள் தான் இருந்தது. இங்கே வந்து நம்ம வந்து புறாக்களுக்கு அரிசி அப்புறம் கோதுமை அதெல்லாம் வாங்கிட்டு வந்து புறாக்கள் உணவாக கொடுக்கலாம். குழந்தைங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நான் போன டைமில் வந்து ஒன்று ரெண்டு புறா தான் இருந்தது. அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பகலில் ஒரு நாள் வரலான்னு சொல்லிட்டு நானே என்னை தேத்திக்கிட்டேன். கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.